நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய் தலைமாலை தலை கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எண் தோள் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னை கண்காள் காண்மின்களோ. செவிகாள் கண்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள எரிபொன்மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகாள் கேள்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மலைமங்கை மணாளனை முக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய். மதயானை உரிபோர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலைமங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகாள் கூப்பித் தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பு அரையார்த்த பரமனை கைகாள் கூப்பித் தொழீர். ஆக்கையால் பயன் என் ஹரங்கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாத இவ்வாக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் உற்றாரார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்து உரை கூத்தன் அல்லால் நமக்கு உற்றாரார் உளரோ. இருமாந்து இருப்பன் கோலோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடிக்குள் சென்று இருமாந்து இருப்பன் கோலோ. தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பதிகத்தில் 12 திருப்பாடல்கள் அமைந்திருக்கின்றன. வணங்குவதற்காக தலை இருக்கிறது, காண்பதற்காக இறைவனை காண்பதற்காக கண் இருக்கிறது, அவன் புகழை கேட்பதற்காக செவிகள் இருக்கின்றன. அவனுடைய நாமத்தை முரல வேண்டும். அப்படி ஒன்றொன்றையும் சிவபரமாகவே சிவார்ப்பணமாகவே செய்துவிட வேண்டும். வாய் அதற்காகத்தான், அவனை துதிப்பதற்காகத்தான், நெஞ்சும் அவனை நினைப்பதற்காகத்தான் இருக்கிறது. கைகள் பூக்களை கொய்து வந்து அவனுடைய மலரடியில் இட்டு வணங்குவதற்காகத்தான் இருக்கிறது. இந்த ஆக்கையால், இந்த உடலால் வேறு என்னதான் பயன் இருக்க முடியும்? ஆக்கையால் பயன் என்? அவன் கோயிலை வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி எண்ணாத ஒரு ஆக்கை இருந்தும் என்ன பயன்? கால்கள் தான் ஆகட்டும், அவனுடைய கோகரணத்தை வலம் வருவதற்காகவே ஏற்பட்டவை அல்லவா? சிவாலயம் சென்று அதனை வழிபடுதல், அதனை வலம் வருதல், என்பது எத்தனை புண்ணியம் தரக்கூடியது, எத்தனை முக்கியமானது என்பதை இந்த அங்கமாலை காட்டுகிறது. மண்ணினார் வலம் செய் மறைக்காடரோ என்றார் அப்பர் பெருமான். மண்ணுலகத்தவர்கள் விண்ணகத்தவர்கள் அனைவரும் வலம் பெற வேண்டிய பெருமானவன் தான். கால்கள் அப்பொழுதுதான் அதனுடைய உண்மை பயனை எய்தும். அப்படி இல்லை என்றால் கால் இருந்தும் கால் இழந்தவனுக்கு சமானம். நமக்கு இறுதி காலத்தில் துணை வரப்போவனே அவன்தானே. நமது உற்றார் உறவினர்கள் வரப்போகிறார்களா? உற்றார் ஆர் உளரோ? உயிர் கொண்டு போகும்பொழுது அந்த குற்றாலத்தோரை கூத்தன் அல்லவா வருகிறான். குற்றாலத்தோரை கூத்தன் அல்லால் நமக்கு உற்றார் ஆர் உளரோ? இப்படி ஒன்றாக சொல்லிக் கொண்டு வந்தவர் இந்த அரியையன் காணமாட்டாத பரம்பொருளை என்னுடைய இதயத்தில் கண்டு கொண்டு விட்டேன், தேடி கண்டு கொண்டு விட்டேன். திருமாலோடு நான்முகனும் தேடொணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். இந்த பதிகத்தை தினந்தோறும் அவசியம் ஓத வேண்டும். அப்பொழுதுதான் எனது உடல், எனது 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 என்ற ஒரு அந்த ஆணவ மலம் நம்மை விட்டு போய்விடும். அதைத்தான் உயிருக்கு உறுதி அளிக்கக்கூடிய பதியமாக அப்பர் பெருமான் வழங்கியிருக்கிறார். அதைத்தான் அவரும், யார், சேக்கிழார் பெருமான் அவரும் இதை உயிருக்கு உறுதி தரக்கூடிய பதியமாகத்தான் நமக்கு காட்டியிருக்கிறார். அவ்வாறு இந்த அங்கமாலை என்பது அந்த திருப்பூந்துருத்தியில் இருந்தபடியே இறைவனை துதித்த ஒரு பதிகம். இதை தவிரவும் தனி குறுந்தொகை, காலபாச குறுந்தொகை, மரக்கிற்பனே என்ற குறுந்தொகை, தொடர்பாலதே என்ற குறுந்தொகை, லிங்கபுராண குறுந்தொகை, மனத்தொகை, சித்தத்தொகை, உள்ளத்தொகை, ஆதிபுராணத்தொகை, இப்படியாக பல பொதுப்பதிகங்களை, குறுந்தொகை பதிகங்களை எல்லாம் அருளி செய்திருக்கிறார். ஒரு தனி குறுந்தொகை பாடலை நாம் இப்பொழுது சிந்திப்போம். ஒன்று வள்பிறை கண்ணியோர் கோவணம், ஒன்று கீழ் உமையோடும் உடுத்தது, ஒன்று வண்தலை ஏந்தியம் உள்ளத்தே, ஒன்றினின்றங்கு உறையும் ஒருவனே. ஏ.
இந்த ஒன்று என்ற எண்ணை வைத்து இறைவனோடு தொடர்பு படுத்துகிறார் அப்பர் பெருமான். 1 2 3 4 எல்லாமே அந்த எண் எழுத்து எல்லாம் ஆனவன்தான். 10 என்ற எண்ணிக்கை வரும்பொழுது அவருக்கு என்ன நினைவுக்கு வருகிறது? அவனுடைய பல பல பெயர்கள் நினைவுக்கு வருகின்றது. 10, 100, அதாவது 1000 நாமாக்கள் நினைவுக்கு வருகிறது. அவ்வாறு இந்த காணும் பொருள்கள் எல்லாமே அந்த எண்ணிக்கை முதலியன எல்லாமே சிவமாகத்தான் தெரிகிறது. 10 நூறவன் வெங்கண் வெள்ளேற்றண்ணல், 10 நூறவன் பல்சடை தோள்மீசை, பத்தியாம் இளம் ஆதலின் ஞானத்தால் பக்தியான் இளம் கொண்டது பள்ளியே. ஏ ஏ பக்தியால் அவனை பெறலாம். பக்தி செய்தால் மட்டுமே அவன் கிடைக்கக்கூடியவன். 10 குணம் உண்டு அந்த அடியார்களுக்கு. பத்துடையீர் ஈசன் பழகடியீர் பாங்குடையீர் என்பது திருவாசகம். இவ்வாறாக எல்லாவற்றையும் இந்த இலக்கங்களாக சொல்லி இறைவனோடு தொடர்புபடுத்தினார் அழகாக இந்த பதிகத்தில். இவருடைய சிந்தை எதை நினைக்கிறது, எதை தழுவுகிறது, யாரிடத்தில் ஒடுங்குகிறது, யாரிடத்தையே நினைத்து கொண்டிருக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு சிந்தை இவருடைய சிந்தை அல்லவா? அதை இங்கு குறுந்தொகையாகவே பாடியிருக்கிறார். ஏயிலானையன் இச்சையகம்படி கோயிலானை குணப்பெரும் குன்றினை வாயிலானை மனோன்மணியை பெற்ற தாயிலானை தழுவும் என் சிந்தையே. ஏ இந்த இறைவனை என்னுடைய அகத்தில் வைத்தபடியால் என்னுடைய மனம் கோயிலாக ஆகிவிட்டது. அது நமக்காக அவன் இறங்கி வந்து இறக்கப்பட்டு அருளி செய்வதைத்தான் காட்டுகிறது. அவன் குணப்பெரும் குன்று அல்லவா? குணப்பெரும் குன்றினை என்று இதே பாடலில் வருகிறது. பிறகு மனோன்மணியை பெற்ற தாயிலானை என்ற ஒரு தொடர் வருகிறது. சதாசிவமூர்த்தி என்பது எல்லா தெய்வங்களுக்கும் மேற்பட்டது. நம்முடைய சிவனுடைய பல திருவுருவங்களை சொல்லும்பொழுது கூட பெரியவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், மகேஸ்வரன், ருத்ரன், இப்படியெல்லாம் பல பெயர்களை சொல்லி அதெல்லாம் சிவன்தான் இருந்தாலும் அவர்களுக்கும் மேற்பட்ட அதற்கு மேல் எதுவுமே இல்லை என்ற ஒரு சிவமூர்த்தி இந்த சதாசிவமூர்த்தி. 25 தலைகளோடு பெருமான் வீற்றிருப்பார். அவரது மடியில் இருக்கக்கூடிய பராசக்திக்கு பெயர் மனோன்மணி என்பது. அந்த மனோன்மணியும் ஊழிக்காலத்தில் அவரோடு சதாசிவத்தோடு ஒடுங்கி விடுகிறாள். இறைவன் மாத்திரமே இருக்கிறான், ஏகசிவமாக இருக்கிறான். ஆனால் இங்கு என்ன சொல்கிறார்? மனோன்மணியை பெற்ற தாயிலானே என்கிறார். இமவான் மகனுக்கு தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தமையன் என்று திருவாசகம் சொல்லும். பிறகு அரனுக்கு தாயும் மகளும் தாரமும் மாமே என்று திருமந்திரமும் சொல்கிறது. அப்படியானால் சிவத்திலிருந்து சக்தி வந்ததா, சக்தியிலிருந்து சிவம் வந்ததா என்று குழப்பிக் கொள்வதை காட்டிலும் அதனுடைய தத்துவத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தத்துவ ரீதியாக கொண்டால் இந்த இறைவனுடைய இடப்பாகத்திலிருந்து சக்தியானவள் தோன்றுகின்றாள். புருஷ சக்தியாக விஷ்ணு தோன்றுகின்றார். வலப்புறத்திலிருந்து பிரம்மதேவன் தோன்றுகின்றான். இவை அனைத்தும் சேர்ந்த ஒரு திருவுருவம் ஏகபாதமூர்த்தி என்று சொல்வார்கள். திருவொற்றியூர் ஆலயத்தில் இதனை காணலாம்.
அப்படி அந்த மனோன்மணியை பெற்ற தாயிலானை அப்பொழுது இவன் எல்லோருக்கும் தாயும் தந்தையும் ஆகிவிடப்படியால் அவனுக்கு தாயோ தந்தையோ எவருமே இல்லையே. தாயும் இலி தந்தையிலி தான் தனியன் காணியடி என்கிறது திருவாசகம். தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது. யாராவது தாயார் தாய் உண்டு என்று சொன்னால் மிகவும் சிரமப்பட்டு ஒரு தாயை சொல்லலாம். இறைவனுக்கு தாயை யார்? காரைக்கால் அம்மை தானே. அம்மையே என்று அழைத்தபடியால் அவள் தாயாகிவிட்டாள். காரைக்கால் அம்மைக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடைத்தது. இந்த தாயில்லாத தத்துவனை என்னுடைய சிந்தை தழுவும் என்கிறார். நமக்கு ஒரு அடிக்கடி மனதில் ஒரு பயம் ஏற்படும். ஏதாவது இன்னல் வந்துவிட்டால் என்ன செய்வது, வந்த இன்னலுக்கு எப்படி விடை காண்பது, இதையெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். இதற்கு விதிவிலக்கை காண்பது அரிது. ஆனால் மகான்கள் அப்படி இல்லை. அவர்கள் இந்த உலகமே நடுங்கினாலும் சரி, மலைகள் எல்லாம் கலங்கி போய் வெடித்து சிதறினாலும் சரி, நம்முடைய ஈசன் இருக்கிறானே, அப்போ எதுக்கு பயப்பட வேண்டும் என்று கலங்க வேண்டாம் என்று நம்மை தேற்றுகின்றார். மலையே வந்து வீழினும் மனிதர்கள் நிலையில் நின்று கலங்க பெறுதீரேல் தலைவனாகிய ஈசன் தமர்களை கொலை செய்யானைதான் கொன்றிடுகிற்குமே. ஏ ஏ எந்த ஆபத்தும் வராது, கலங்க வேண்டாம். நம்மை கலங்கினால் கலங்காமல் காப்பவன் அவன்தான். கலக்கம் வந்த போதெல்லாம் நாம் பெருமானை இன்னும் அதிகமாக நேசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அந்த கலங்காமல் காக்கக்கூடிய ஈசன் இருக்கிறான் என்பது உடனே நினைவுக்கு வர வேண்டும். மற்ற நேரங்களில் வருகிறதோ இல்லையோ, ஒரு சோதனையோ அல்லது ஒரு ஆபத்தோ வரும்போதாவது அந்த பெருமானை, ஆபத்சகாயனை, ஆபதோத்தாரணனை நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். இது ஆரம்ப காலத்தில் சிறிது கடினமாக இருக்கலாம். அதை வழக்கத்தில் கொண்டு வருவதுதான் அது சிறப்பு.
பிறகு திரு அங்கமாலையில் சொல்லியது போல ஏறத்தாழ அதை கருத்தை அடுத்த பாடலில் சொல்கின்றார். கற்றுக்கொள்வன வாய் உள நா உள, இட்டுக்கொள்வன பூ உள நீர் உள, கற்றைச் செஞ்சடையான் உளன் நாம் உளோம் எற்றுக்கோ நமனால் முனி மும்பது. யமனை கண்டு நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? நமக்கு வாயை கொடுத்திருக்கிறான், நாக்கை கொடுத்திருக்கிறான். அதில் நல்ல நாமாக்களையும் சிவபெருமானுடைய புராணங்களையும் கற்றுக்கொண்டு ஓதினால் யமனுக்காக எதற்காக அஞ்ச வேண்டும்? பூக்களை நமக்காக வழங்கியிருக்கிறான். அதனை கொய்து அவனை பூஜிப்பதால் யமன் எப்படி நம்மிடம் வர முடியும்? இதைத்தானே மார்க்கண்டேயர் முனிவர் செய்தார். சிறு பாலனாக இருந்தபோது செய்தார். என்றும் 16 வயது இருக்கக்கூடிய ஒரு சாகாத வரத்தையும் பெற்றார் அல்லவா? சிரஞ்சீவி வரத்தையும் பெற்றார் அல்லவா? ஆகவே இந்த கற்றை செஞ்சடை மூர்த்தி இருக்கும் பொழுது நாம் எதற்காக அஞ்ச வேண்டும் என்பது அந்த பாடல். என்னை ஏதும் அறிந்திலன் எம்பீரான் தன்னை நானும் முன் ஏதும் அறிந்திலேன், என்னை தன்னடியான் என்று அறிதலும் தன்னை நானும் பிரான் என்று அறிந்தனே. நான் பண்டை காலத்தில் இறைவனை நினையாது ஒழிந்தேன். ஆகவே அவனுடைய அருளும் என்னிடத்தில் நெருங்கவில்லை, அவனும் அறிந்தபடி இல்லை. நான் எப்பொழுது திருந்தி அவனை நினைக்க ஆரம்பித்து விட்டேனோ அவன் என்னை ஏற்றுக்கொண்டு விட்டான். தன்னை நானும் பிரான் என்று அறிந்த உடனேயே என்னை தன் அடியான் என்று அவன் ஏற்றுக்கொண்டு விட்டான். இவையெல்லாம் நம்மை சிந்திக்க தூண்டுவதாக அமைந்துள்ள ஏறத்தாழ எத்தனையோ பாடல்களை சொல்லலாம். அவ்வளவு பாடல்கள் இது போன்ற பாடல்களை நாம் அடிக்கடி நினைத்து பார்க்க வேண்டும். நமக்கு ஒரு அச்சம் ஒருபோதும் ஏற்படாத வண்ணம் எனது ஒரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன் என்று ஞானசம்பந்த பிள்ளையார் சொல்வது போல, எந்த ஒரு நோயோ இடரோ வந்த போதிலும் ஈசன் துணை இருக்கும் பொழுது மலையே வந்து விழுந்தால்தான் என்ன, எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று அவர் அருள் செய்கிறார். சிலர் கேட்கலாம், இதெல்லாம் படிப்பதற்கு நன்றாக இருக்கிறது, கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது, அனுபவத்தில் கொண்டு வர முடியவில்லையே என்று ஆதங்கப்படுபவர்கள் உண்டு. இது ஆரம்ப காலத்தில் சாத்தியம் இல்லைதான். நாம் அது போன்ற ஞானிகளாக ஆவது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் சிறிதளவாவது கற்றுக்கொள்வன என்று சொல்வது சிலவற்றை கற்றுக்கொண்டு அதில் சொல்லியபடி அதை ஒழுகி கற்று ஆங்கு எரி ஓம்பி அப்படி இருக்கக்கூடிய தன்மையை நாம் பெற்று மலரிட்டு அவனுடைய பாதங்களை வணங்கினால் அந்த ஒரு எண்ணம் நமக்காகவே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்துவிடும். எப்படி அதை எய்துவது அடைவது என்று கவலைப்படுபவர்களுக்காக இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை சொல்வதனால் சொல்பவர்கள் எல்லாரும் அந்த ஒரு தன்மையை அடைந்து விட்டார்களா, பக்குவம் அடைந்து விட்டார்களா என்றால் சொல்ல முடியாது. சிலருக்கு அந்த பக்குவம் இயல்பாகவே கூட வந்திருக்கலாம். சிலருக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகும் வரலாம். சில பேருக்கு இந்த வாழ்க்கையில் வராமலேயே போகவும் செய்யலாம். அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம் என்று சொன்னார்களே, அது போலத்தான். அந்த அடிமை திறம் என்பது ஏதாவது எது வந்தாலும் நான் மீள அடிமை பூண்டு விட்டேன், நான் எதற்காக கவலைப்பட வேண்டும், இந்த பிறவி உன்னை வணங்குவதற்காகத்தானே ஏற்பட்டது என்று சொல்வார். அதுபோல இந்த யமனை கண்டு நாம் பயப்பட வேண்டாம், யம தூதர்களை கண்டும் நாம் பயப்பட வேண்டாம். ஆகவே அதை எப்படி நாம் அனுபவத்தில் கொண்டு வர முடியும் என்ற வினாக்கு சமாதானமாக ஒரு கால பாச குறுந்தொகை ஒன்று என்ற ஒரு பதிகத்தை அப்பர் பெருமான் அருளி செய்திருக்கிறார். அது யமதூதர்களை நோக்கி கட்டளையிடுவதாக அமைந்திருக்கிறது. ஏ யமதூதர்களே, சிவனடியார்களிடத்தில் நெருங்க வேண்டாம். அவர்கள் அஞ்செழுத்து மந்திரத்தை விடாமல் சொல்பவர்கள், இறைவனை வணங்குபவர்கள். அவர்கள் மீது நீ பாசக்கயிற்றை வீசாதே, வீச வேண்டாம். அதுக்கு மேல் நீங்கள் அவர்களிடத்தில் சென்று அந்த பாசக்கயிற்றை வீசினால் உங்களுடைய தலைவனாகிய யமதர்மன் என்ன பாடுபட்டான் என்பது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். மார்க்கண்டேயனுக்காக இறைவன் வெளிவந்து அந்த காலனை காலால் உதைத்தான் அல்லவா? என்னுடைய அன்பனை எவ்வாறு நீ பாசக்கயிறு வீசலாம் என்று கேட்டு அவனுடைய மார்பில் உதைத்தபடியால் அதே கதிதான் உங்களுக்கும் ஏற்படும். சிவனடியார்கள் அருகாமையில் வர வேண்டாம் என்று கட்டளையிட்டார்.
இந்த தொண்டர்களை நீங்கள் சூழ்ந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லும் பொழுது, படையும் பாசமும் பற்றிய கையினீர் அடையன்மின் நமது ஈசன் அடியரை விடைகொள் ஊதினான் அடியார் கூழம் உடை புகாது நீர் போற்றியே போமீனே. கையில் பாசக்கயிற்றை வைத்துக் கொண்டு வேகமாக ஓடி வருகிறீர்கள் இந்த உயிரை கொண்டு செல்வதற்காக. ஈசன் அடியார்களிடத்தில் நெருங்காதீர்கள். ரிஷபவாகனத்தில் வரக்கூடிய இந்த ஈஸ்வரன் அவனது அடியார் குழாங்கள் எங்கு இருக்கின்றனவோ அங்கெல்லாம் போக வேண்டாம். அதற்கு மாறாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்றால், அந்த அடியார்களை போற்றி அந்த ஈசனை போற்றிவிட்டு நீங்கள் வந்த வழியே திரும்பிச் செல்லுங்கள் என்று கட்டளையிடுகிறார் அந்த யமதூதர்களை நோக்கி. இன்னும் கேள்மின், இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த பிறைசூடிய பெருமான் இருக்கிறான் அல்லவா, அவனுடைய பாதத்தையே மனத்தில் வைத்திருப்பவர்களுடைய அவருடைய அடிமைத்திறத்தை நோக்கி அஞ்செழுத்தாகிய மகாமந்திரத்தை இடைவிடாது ஜபிக்கக்கூடிய அடியார்களிடத்தில் சார வேண்டாம், செல்ல வேண்டாம் என்று அந்த யமதூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். அந்த அடியார்களிடத்தில் நீ சென்றால் என்ன நேரும்? இந்த சுருக்கு கயிற்றை நீ வீசினால் சுருக்கெனாது அங்கு பேர்மின்கள். சுருக்கு கயிற்றை வீசாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுங்கள். மற்ற நீர் சுருக்கு எண்ணில் மறுபடியும் நான் சுருக்கு கயிற்றை வீசித்தான் பார்ப்பேன் என்று நீங்கள் முடிவெடுத்தால் சுடரான் கழல் சூடுமே, செஞ்சுடர் வண்ணனாகிய இறைவனுடைய பாதம் உங்கள் மார்பிலும் வந்து பாயும். எப்படி யமனை வென்றானோ அதே போலத்தான் யமதூதர்களுக்கும் அதே கதிதான் கிடைக்கும் என்று இந்த காலபாச குறுந்தொகையை அருளி செய்திருக்கிறார். இதனை பாராயணம் செய்வதால் யம பயமே இருக்காது. இப்படித்தான் பெரியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகவே அந்த காலபாச குறுந்தொகையை காலம் வீசக்கூடிய பாச கயிற்றிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அந்த படர்களே நம்மிடத்தில் இறுதி காலத்தில் வரக்கூடாது. இதுதான் அந்த பதிகத்தினுடைய நோக்கமே. அதைத்தான் எல்லோரும் அனுதினமும் வேண்டக்கூடிய ஒரு பிரார்த்தனை. சிவபூஜையின் நிறைவில் அனாயச மரணம்தான் எங்களுக்கு பெருமானே நீ அருள வேண்டும். நோயுற்றோ அல்லது யமபடர்களுடைய பயத்திலோ நாங்கள் சிக்கக்கூடாது. தேவரீரே வந்து எங்களை காப்பாற்றுவீராக என்று சிவபூஜையின் நிறைவில் ஒவ்வொருவரும் பிரார்த்திப்பது வழக்கம். பெரியவர்களும் அதைத்தான் பலமுறை சொல்வார்கள். இதைத்தான் நாம் வேண்டுவது. இந்த இகத்துக்கு வேண்டியதையெல்லாம் வேண்டிக் கொள்வதை காட்டும் இதுதான் மிக உயர்ந்த ஒரு பிரார்த்தனை என்று சொல்லி நமக்கு பெருமானிடத்தில் அவர்கள் ஆற்றுப்படுத்துவார்கள். அதைத்தான் அப்பர் பெருமான் அன்றே நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார். யம பயம் நமக்கு தேவையில்லாத ஒன்று. நமக்கு உய்யும் வழியை பெருமான் காட்டியிருக்கும் பொழுது யமனை பற்றி எதற்கு நினைக்க வேண்டும்? அப்படியே அவன் வந்து விட்டாலும் தான் அவன் என்ன செய்ய முடியும் என்று அந்த லிங்க புராண குறுந்தொகை மூலம் நமக்கு அருளி செய்திருக்கிறார். நம்ம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.